சூப்பராக மணக்க மணக்க நம்ம அரைச்சி விட்ட rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த அரைச்சி விட்ட ரசத்தில் நம்ம போடக்கூடிய பொருட்கள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. சளி, இருமல், ஜீரணத்துக்கு, நீண்ட நாள் நெஞ்சு சளி, இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்குங்க. நிறைய பேர் என்னுடைய மசாலா வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவலை நான் செஞ்ச மாதிரி செய்யுங்களேன். அது என்னுடைய மசாலா போட்டு நிஜமாக சொல்கிறேன், இது நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டுமே தெரியும். அப்படியே உங்கள் அம்மா கையால் கிடைச்ச சுவை கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி. அதுவும் இதுவும் செஞ்சு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க லஞ்ச் பாக்ஸுக்கு. ஸோ rasam இப்படி ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிங்கன்னா ஒரு சோறு மீதி வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ரசத்துக்கு குடல் வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, சும்மா வேற லெவலாக இருக்கும்.
மேம், நான் சரஸ்வதி பேசுகிறேன் மேம். மிளகாத்தூள் பேக்கிங், சாம்பார் பொடி வந்துச்சு மேம். அதேமாரி சத்துணவு மாவு அனுப்பிச்சிருங்க மேம். நேற்று நைட்டு தான் கொரியர் பார்த்தேன், இன்றைக்கி வந்துச்சு மேம். மிக நன்றி மேம். மேம், நான் இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சேன் மேம். ஒரு ரெண்டு பேருக்கு சமைக்கிறேன், நல்லா இருக்குது சொன்னாங்க மேம். உங்களோட மசாலாத்தூள் மிளகாத்தூள்லாம் இப்போ அதை வச்சு தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன் மேம். இப்போ சமைச்சு கொடுக்குறேன் உங்களால். குழந்தைங்கள வச்சுட்டு எப்படி வேலைக்கு போகிறதுன்னு நினச்சேன், உங்களால் சமைக்கிறேன். மிக நன்றி, மறக்க மாட்டேன் மேம்.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா one K G and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது
தக்காளி ரசத்தையே இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி தாங்க சொல்லி கொடுக்க போகிறேன்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அப்போ புளி நல்லா ஊறிடும். இப்போ நான் செய்யக்கூடிய rasam பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கு தகுந்த பொருட்கள் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ரசத்தை பொறுத்த வரையிலும் தக்காளி அதிகமாக இருக்கணும், புளி கம்மியாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். நாலு டீஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இப்போ நான் ஸ்பூனில் சொல்லக்கூடிய அளவுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் இருக்கக்கூடிய ஸ்பூன் தாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வச்சிருப்போம்ல அந்த சைஸ் தான் இது. இப்போ நான் வறுக்கிறேன் பார்த்தீங்களா ரசத்துக்கு, இந்த மசாலாவை வறுத்து அரைச்சி செய்யும் போதும் rasam அவ்வளோ சுவையாக இருக்குங்க. துவரம்பருப்பு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் வறுக்கிறதுக்கு டைம் அதிகமாகும். அதனால இதை ஃபர்ஸ்ட் லேசாக செவக்க வச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம தக்காளி ரசம் பண்ணுவோம். ஆனால் நான் அரைக்கிற மசாலாலாம் போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். துவரம்பருப்பு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, லேசாக செவக்குது. இப்போ இதுலேயே மீதி தேவையானதும் போட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். சும்மா இது ரெண்டே ரெண்டு கலர் கிளறிக்கலாம். ஒவ்வொரு பொருளும் நான் எப்படி போடுறேனோ அப்படியே போடுங்க, அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் செவக்கும். போதுங்க. இப்போ மீதி தேவையானதும் போட்டுடலாம். அடுத்தது மிளகு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். மிளகு வந்து நான் எப்பயும் கொஞ்சம் அதிகமாகவும் ஜீரகம் அதை விட கம்மியாகவும் போடுவோங்க. இதுதான் என்னுடைய அளவு. ஏன்னா சீரகத்தில் கசப்பு தன்மை வரும், அதனால மிளகு விட அது கம்மியாக தான் போடணும். அதே மாதிரி ஒவ்வொரு மிளகுக்கும் அதோடைய அளவு மாறும். மிளகு நல்லா காரமாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும். சில மிளகுல காரம் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி டைமில் ஒன்றரை டீஸ்பூன் போடுங்க. லேசாக செவந்துருச்சு. இப்போ இதிலே மீதி தேவையானதும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு வெந்தயமும் ரெண்டு மிளகா வத்தலும் இதிலே போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இதை வந்து மருத்துவ rasam கூட சொல்லலாம். இதில் மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் போகிறதுனால அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. நான் வந்து இன்னைக்கு கட்டி பெருங்காயத்தை கரைச்சி அந்த தண்ணி ஊற்றி தான் rasam வைக்க போகிறேன். அது அவ்வளோ மனமும் சுவையாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். இல்லை கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா இதோடய சேர்த்தும் வறுத்துக்கலாம். குருணை பெருங்காயம் இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இதுக்கு மேலே வருத்தமாக கசப்புத்தன்மை வந்துடும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. இப்போ இது லேசாக கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கொரகொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதோட ஸ்பெஷலே நம்ம அரைச்சி வைக்க போகிறோம். ஸோ அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக அரைக்கணும். ஸோ தண்ணி கம்மியாக ஊற்றினாலே போதுங்க. இப்போ இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரன்னே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மசாலா அரைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இதை ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வரும். ஸோ அதனால கண்டிப்பாக கொரகொரன்னு தான் அரைக்கணும். அதே மாதிரி மிளகு சீரகம் அதிகமாக போட்டிங்கனாலும் கசப்பு தன்மை வந்துடும். ஸோ நீங்கள் எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு சீரகத்தை மட்டும் அனுசரித்து போடுங்க. இப்போ இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையானதெல்லாம் கரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அஞ்சு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் இருக்கிறது தாங்க. தக்காளி நல்லா பழமாக இருக்கணும், அதுதான் ருசி நல்லா இருக்கும். அதே மாதிரி நாட்டு தக்காளியாக இருந்தால் ருசி இன்னும் கூடுதலாக இருக்குங்க. இது கிராம் கணக்குலன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் வரும் இந்த தக்காளி. இந்த தக்காளியில் இருக்கிற முனையை கட் பண்ணி எடுத்துடலாங்க. இது நம்ம கையால் தான் கரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது கொஞ்சம் மூணு நாலுமா கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது சின்ன சின்னதாக வேணால் கூட கட் பண்ணிக்கலாம்.
எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சுங்க. தக்காளி நல்லா பழமாக இருக்கணுங்க. அப்போ தான் கரைக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கையால் செய்யும் போது தான் ருசி அதிகமாக இருக்கும். ஏன் இதை நம்ம மிக்சியில் போட்டு போடக்கூடாதா? கண்டிப்பாக போடக்கூடாது, அது டேஸ்ட்டே மாறி போயிடும். கையால் தான் இந்த தக்காளியை கரைக்கணும். இப்போ இந்த தக்காளியிலே மீதி தேவையான பொருட்களும் சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச புளி இதிலே ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் வைக்கிற rasam நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ மஞ்சள் தூள் கொஞ்சம் நிறையா தான் போடணும் இதுக்கு. அடுத்தது ரெண்டு கட்டி தோலோடு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஸோ இதுலேருந்து பாதி போட்டுடலாங்க. மீதி பாதி எப்போ போடணும்னு நான் சொல்கிறேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதிலே ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது ரசத்துக்கு ரொம்ப முக்கியமானது பெருங்காயம். கட்டி பெருங்காயம் சின்னதாக ரெண்டு கட்டி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பெருங்காய தண்ணி இதிலே ஊற்றிடலாம். இந்த மாதிரி செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் தாளிக்கும் போதும் இந்த பெருங்காய தண்ணி ஊற்றலாம். ஈவன் இந்த மாதிரி rasam கூட்டி வைக்கும் போதும் ஊற்றலாம். ரெண்டும் ஒரே சுவை கொடுக்கும். அடுத்தது கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். நான் எப்பயுமே காம்போட தாங்க போடுவேன். விருப்பப்பட்டா போடுங்க, இல்லைன்னா காம்பு எடுத்துட்டு வெறும் இலையை மட்டும் போடுங்க. இந்த இலையை விட இந்த காம்பில் தான் அதிக வாசனையும் டேஸ்ட்டும் இருக்குங்க. அடுத்தது கொத்தமல்லி தலையும் அரை கைப்பிடி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தண்டோடு போடணும். அது கையில கிள்ளி கிள்ளி போடணும், அப்படி இருக்கும் வாசனை. இந்த rasam வச்சு கொடுத்து பாருங்க, ஜென்மத்துக்கு மறக்க மாட்டாங்க இந்த டேஸ்ட்டை. இதுலயே ஒரு பச்சை மிளகாயும் உடச்சு போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க, அப்பதான் கரைக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ கையால எல்லாத்தையும் நல்லா ஒன்னா போட்டு கரைச்சி கொடுத்துருவோமா? புளிலாம் நான் அப்படியே தாங்க போடுவேன். புளி தண்ணி ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி முழுசாக தான் போடுவேன். அந்த சக்கையோடு சேர்ந்து கொதிக்கணும், அப்பதான் ருசி நல்லா இருக்கும். அப்பா, வாசம் இப்பயே சும்மா அப்படி அடிக்குதுங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த rasam ஒன்றுமே போதும், வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சளி காய்ச்சல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிற டைமில் இந்த ரசத்தை செஞ்சு கொடுங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம், இந்த ரசமே போதும். இது இவ்வளோ கஷ்டப்பட்டு கரைக்கணுமான்னு நினைக்காதீங்க. இப்படி கரைச்சாதான் ருசி வரும். நல்லா எல்லாத்தையும் இப்படி ஒன்று சேர்த்து கரைச்சி வைக்கும் போதும் ஒவ்வொன்றில் இருக்கிற டேஸ்ட்டும் இந்த ரசத்தில் இருக்குங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அப்படியே உங்கள் அம்மா கையால் பாட்டி கையால் வச்ச ருசி கிடைக்கும். நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் செஞ்சு பாருங்க, அப்பதான் தெரியும். இந்த அளவுக்கு இப்படி ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி கரைச்சா போதுங்க. இந்த சக்கையை மட்டும் எடுத்து போட்டுறாதீங்க. இதில் தான் டேஸ்ட்டும் இருக்குது, சத்தும் இருக்குது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம rasam ஊற்றி சாப்பிடும்போது உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. Rasam கரைச்சி கூட்டி வச்சாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. வாங்க இப்போ எப்படி rasam தாளிக்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ rasam தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். அடுத்தது இதுலேயே அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாகவே இருக்கட்டும். கடுகு பொரியுது. இப்போ இதுலேயே மீதி இருக்கிற பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டு தோல் வேணான்னா நீங்கள் தோல் எடுத்துட்டும் போடலாம். பட் எனக்கு வந்து இந்த மாதிரி தோலோடு போடுறதாங்க ரொம்ப பிடிக்கும். இதுலேயே நாலு மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். கருவேப்பிலாம் இப்போ போட வேண்டியது இல்லைங்க, போதுங்க. இனிமேல் நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை இதிலே ஊற்றிடலாம். நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ ரசத்தை ஊற்றுறேன். இல்லைன்னா மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ கரைச்சி வச்ச ரசத்தை இதிலே ஊற்றிடலாங்க.
இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பு நல்ல மீடியமாக வச்சு ஒரு வாட்டி கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கம்மியான அனல்லையே கொதிச்சு வரணுங்க. ஸோ அடுப்பணல் பாதிக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுருங்க. சப்போஸ் உங்களால் இந்த மாதிரி ரசத்துக்கு அரைச்சி ஊற்ற முடியலன்னா இருக்கவே இருக்குது cook with sangeetha ரசப்பொடி. உங்களுக்கு வேணும்னா வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரசப்பொடி மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலா பொடியும் இருக்குங்க. இந்த ரசப்பொடி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் மிளகு, சீரகம், தனியா, அதே மாதிரி கட்டி பெருங்காயம், சில சீக்ரெட் பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தான் இதோட சுவை தெரியும். நம்மக்கிட்ட பெருங்காயமும் இருக்குங்க. பெருங்காயம்னா யூஸ்வலாக எல்லாரும் மைதாவில் செய்வாங்க. பட் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து கோதுமை பெருங்காயங்க. ரொம்பவே ஆரோக்கியமானது. இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது. கட்டி பெருங்காயமும் இருக்கு, குருணை பெருங்காயம், பொடி பெருங்காயம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. பாருங்க, லைட்டா அப்படியே பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ அடுப்பணலும் நான் கம்மியாக தான் வச்சிருக்கேன். ஒரு சிலர் அப்படியே பபிள்ஸ் வரும்போதே ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் நான் வந்து அப்படி செய்ய மாட்டேங்க. நான் எப்பயுமே நல்லா கொதிக்க விட்டு தான் rasam ஆஃப் பண்ணுவேன். நல்லா கொதிக்க விட்டா rasam கடுத்துடாதா அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. நான் வைக்கிற ஸ்டைல் ஆஃப் ரசத்துக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். ஏன்னா எல்லாம் பச்சையா கரைச்சி நம்ம செய்யறோம். அதோடைய பச்சை மணம் போகணும்னு நினைச்சா நான் செய்யற மாதிரி செய்யுங்க, சூப்பரா இருக்கும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா பபுள்ஸ் வரட்டுங்க. அடுத்தது நம்ம மசாலாவில் புதுசா நாலு பொருள் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுவும் இப்போ என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து ராகி மாவு முதல் குவாலிட்டியில வாங்கி அதை சுத்தப்படுத்தி நல்லா பதப்படுத்தி அதுவும் வறுத்து அரைச்சி செஞ்சது. இதுல வந்து நீங்க களி பண்ணலாம், புட்டு பண்ணலாம், கொழுக்கட்டை பண்ணலாம். ரெகுலரா ராகி மாவுல நீங்க என்ன பண்ணணும்னு நினைப்பீங்களோ அதை அத்தனையும் இதுல பண்ணலாம். இதுல எந்த விதமான கெமிக்கலும் இல்லாததுங்க. நான் கடையெல்லாம் வாங்கவே மாட்டேன். ஏன்னா அந்த மாவு பார்த்தாலே அப்படியே வள வள வளன்னு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஸோ நம்ம கிட்ட சுத்தமாக கிடைக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்தது வயசானவங்களுக்காக நான் செஞ்சது. எங்க வீட்டில் இருக்கிற வயசானவங்க முக்காவாசி இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது சுகர் பிபி இருக்கிறவங்க, சீக்கிரமா செய்யணும்னு வயசானவங்களாம் நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் வேலை கம்மியா இருக்கிறதுக்காக நான் கோதுமை மசாலா தோசை மாவு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. இதுவரையிலும் இந்த மாவு நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இது வந்து என்னுடைய ஓன் கிரியேஷன். இதை சொன்னா புரியாது. இந்த மாவை ஒரே ஒரு வாட்டி வாங்கி நீங்க தோசை செஞ்சு பாருங்க. சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரையிலும் ரசிச்சு ருச்சி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னி மட்டும் இருந்தா தேவாமிர்தமா இருக்குங்க. ஸோ இதுல வந்து சூப்பரா தோசை பண்ணலாம். அடுத்தது நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்கல்ல அக்கா ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே ரொம்ப ஈஸியா இருக்கிறதுக்காக நான் பஜ்ஜி போண்டா பக்கோடா மிக்ஸும் பண்ணியிருக்கேங்க. இதுல எல்லாமே இருக்கும். நான் கண்டிப்பா சொல்றேன், இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் டேஸ்ட் இது வரையிலும் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாக்கள் போட்டிருக்கேன். இதுல கருவேப்பிலையெல்லாம் வறுத்து கையால பொடி பண்ணி போட்டிருக்கேன். இதை வாங்கி டேஸ்ட் பாருங்களேன், அப்புறம் உங்களுக்கே தெரியும் எங்கிருந்து இந்த வாசனை வருது, இதுல என்னடா போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு திக்கு முக்காடிடுவீங்க. ஸ்கூல் முடிச்சு ஆஃபீஸ் முடிச்சு வரவங்களுக்குலாம் ஈஸியா பஜ்ஜி போண்டா போட்டு கொடுக்கலாம். அடுத்தது வந்து சோள மாவு. ஸோ சோள மாவு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து முதல் தரத்தில் வறுத்து அரைச்சி செஞ்சது. ஸோ இதில் நீங்கள் சோள மாவில் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ எல்லாமே பண்ணலாம். புட்டு பண்ணலாம், களி பண்ணலாம், பணியாரம் பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம இட்லி தோசை மாவு வச்சிருப்போம்ல, அதுலேயே இந்த மாவு கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பணியாரத்துக்கெல்லாம். நான் வந்து இதில் என் பையனுக்கு ஸ்கூலுக்கு வந்து புட்டு செஞ்சு கொடுப்பேன். கொஞ்சம் இனிப்பு சேர்த்து, அதாவது கருப்பட்டிலாம் சேர்த்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் வந்து இதில் கொழுக்கட்டை கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ போய் ரசம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மூணு பச்சை மிளகா முழுசாக எடுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே உள்ள தள்ளிடலாம். விருப்பப்பட்டா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த ரசம் கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். நான் எங்கெல்லாம் காரம் போட்டனோ அங்கே நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் காஞ்ச மிளகா தாளிக்கும் போது ஒன்று போடுங்க, அதே மாதிரி பச்சை மிளகாயும் ஒன்று போடுங்க போதும். மெயினாக அரைக்கும் போது கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக வராது. கடைசியில் இப்படி முழுசாக தானே போடுறோம், காரம் உங்களுக்கு தெரியாதுங்க. அங்கங்கே அப்படியே பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ஃபுல்லாக நல்லா தளைஞ்சு கொதிக்கிட்டுங்க. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எனக்கு எப்பயுமே பழக்கம் இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஊற்றுறது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஊற்றுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கடலை எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான். பாருங்க கொதி வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நல்லா ஒரு கலர் கலர் கொடுத்துரும். இப்போ தானே அப்படியே முட்டை முட்டையாக வருது. இது அப்படியே நல்லா ஒரு கொதி வரணும். அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை மணம் போகும். பார்க்கும் போதே சும்மா சாப்பிடணும்னு தோணுதில்ல. இதை நீங்கள் சூப் மாதிரியே குடிக்கலாங்க. தொண்டை வலி, அதே மாதிரி நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்குலாம் இது மாதிரி கொடுத்து பாருங்களேன், சளி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதே மாதிரி நான் வறுத்து அரைக்கும் போது நீங்கள் இதில் ரெண்டு டீஸ்பூன் கொள்ளு கூட போட்டுக்கலாம். அதிகமாக சளி இருக்கிறவங்களுக்கு சூப்பராக கேட்கும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக கற்பூரவள்ளி இலை அப்படியே ரெண்டு போட்டுக்கலாம். வெத்தலை இலையை காம்பு எடுத்துட்டு அதை கிள்ளி ஒரு இலை போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு துளசி இலை போடலாம். ஜஸ்ட் ஒரு கொதி விட்டிங்கன்னா போதும். லாஸ்ட்டாக அதை போட்டு அப்படியே சூப்பராக இருக்கும் சளிக்கு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இன்னும் ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையை தூவிடலாம். ரசத்துக்கு கொத்தமல்லி இலை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரையிலும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த அளவு கொதிச்சா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம அரைச்சி விட்ட ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ ரசத்துக்கு சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுங்கிறதும் பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். அடுத்தது அஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுக்கலாம். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இந்த பூண்டை செவக்க வறுத்துக்கலாங்க. பூண்டு போடாதவங்க பூண்டு சேர்க்க வேண்டியது இல்லைங்க. என்னுடைய மசாலா பொடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அவங்களாம் என்னுடைய மசாலா பொடி வச்சு நிறைய ரெசிபிஸ் கேட்குறீங்க. மெயினாக மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மிளகா பொடி இது எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு போட்டு செய்யலாங்க. பூண்டு செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்து உருளைக்கிழங்கு போட்டுடலாங்க. நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து அதை முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதிலே கொட்டிடலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ அடுத்தது மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா, நான் வந்து மட்டன் மசாலா பொடி போடுறேன். நீங்கள் ஈவன் சிக்கன் மசாலா பொடி போடலாம், குழம்பு மசாலா பொடியும் போடலாம். ஸோ என்கிட்ட வாங்கினவங்க என்னுடைய மசாலாவை இப்போ நான் செய்கிற மாதிரி செய்யலாங்க. நான் வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு இந்த உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிடுவேங்க. என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம ரெண்டு டீஸ்பூன் இந்த மட்டன் மசாலா போட்டுக்கலாங்க. என்னுடைய மசாலாங்கிறதுனால நான் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி செஞ்சு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். வெஜிடேரியனும் என்னுடைய chicken masala mutton masala use பண்ணலாங்க. ஏன்னா பியூர் வெஜிடேரியன் தான், எந்த விதமான கெமிக்கலும் இல்லாதது. No preservative, no colours, no maida, even no soda. நம்ம மசாலா எல்லாத்துலேயுங்க இந்த மசாலாலாம் அப்படியே நல்லா உருளைக்கிழங்குல ஒட்டி வரணுங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இது அப்படியே வத்தி வரும்போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் தூள் உப்பு போடுறேன். வறுவலுக்கு உப்பு கம்மியாக தான் பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்து போடணும். அப்படியே எண்ணெய்லாம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் டைம் ஆக ஆக எல்லா எண்ணெய் மசாலாவும் இந்த உருளைக்கிழங்குல ஒட்டிடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லா மசாலாவும் உருளைக்கிழங்குல ஒட்டிடுச்சு. ஒன்றுமே வேணாங்க. இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மசாலாவை போட்டு உப்பு கொஞ்சம் போடணும், அவ்வளோதான். நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். என் பையனுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இதை அடிக்கடி செய்வேன். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் ஆண்டி இன்னொரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து விடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ண விட்டுறணும், மீடியம் அனல்லையே. அவ்வளோதாங்க. சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இது என்னன்னு தெரியுதா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குடல் சின்ன வயசில் சாப்பிட்டதுங்க, சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ரசத்துக்கு குடல் வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, சும்மா வேற லெவலாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றேங்க. அப்படியே இந்த மிளகாயெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு நம்ம மசாலாவோட அப்படியே கொஞ்சம் இந்த மிளகாயில் இருக்கிற சாந்தை இதில் விட்டுட்டு ஒன்றும் பதியமாக அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு இந்த தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு அப்படியே பிசைஞ்சு விடணும். பா, எனக்கு அப்படியே இந்த வாசத்தை பார்த்த உடனே நாக்குலேருந்து உமிழ் நீர் ஊற்றிக்கிட்டே இருக்குங்க. ஓ my God. ம் இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரசத்தை சாப்பிட்டு பார்த்துருவோம். வா, ம் தேவாமிர்தங்க. எல்லாமே இதில் இருக்குது, வேற என்னங்க வேணும்? சூப்பராக இருக்குது. நம்ம பருப்புலாம் இதில் போட்டோம் பார்த்தீங்களா? பருப்பு ரசத்தை விட இந்த rasam சூப்பராக இருக்கும். ம் அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் அப்படியே நல்லா மசாலா கோட்டிங்கோட அதோட இந்த பூண்டும் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு பூண்டை மட்டும் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
வாவ், மசாலா இருக்கே வேற லெவலுங்க. உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பார்த்தலாம். Oh my God. ம் நிஜமாக சொல்கிறேன், என்னுடைய மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மிளகா பொடி இதே மாதிரி யூஸ் பண்ணலாம். வாங்கியிருந்தால் ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் சாதம் rasam இது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம். ம் நான் எப்பயுமே மோஸ்ட்லி டிப்ஸ் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன். பட் வந்து இன்றைக்கி என்னால் முடியல, ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ rasam, உருளைக்கிழங்கு, அப்புறம் நம்ம குடல். ம் வேற மாதிரி சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கேன். இந்த குடலை அப்படியே கையில் இப்படி வச்சு கடிச்சு சாப்பிடணும். பட் உங்களுக்கு தெரியாதனால நான் இப்படி வச்சு சாப்பிட்டு காட்டுறேன். ம் சூப்பராக இருக்குங்க. சாதா ஒரு rasam தேவாமிர்தமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த மழை காலத்துக்கு ஏற்றது. எல்லா மருத்துவ குணமும் இதில் இருக்குது. ஸோ மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். சின்ன பசங்களுக்கு செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் அங்கங்கே காரத்தை கம்மி பண்ணிவிடுங்க, மிளகும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். அப்போ கரெக்டாக இருக்கும், சின்ன பசங்களும் சாப்பிடுவாங்க. நல்லா தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்குது. ஐயோ, நான் இதுக்கு மெயினாக வந்து டிப்ஸ் சொல்லவே மறந்துட்டேன் பாருங்க. ஸோ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து அரைச்ச மசாலா ரொம்ப முக்கியம். அதை அதிகமாக அரைச்சிட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதே மாதிரி தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளியும் பார்த்தீங்கன்னா பழைய புளியாகவும் இருக்கக்கூடாது, புதுசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவலை நான் செஞ்ச மாதிரி செய்யுங்களேன். அது என்னுடைய மசாலா போட்டு நிஜமாக சொல்கிறேன், இது நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டுமே தெரியும். அப்படியே உங்கள் அம்மா கையால் கிடைச்ச சுவை கிடைக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையாகவும் இருக்கும், அதுக்கும் நான் கேரண்டி. வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ட்ரை பண்ணுங்க. அதுவும் இதுவும் செஞ்சு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க லஞ்ச் பாக்ஸுக்கு. இப்போ நான் செஞ்ச மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. உங்க வீட்டு சின்ன பசங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்து விடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. இந்த ரசத்தில் இருக்கிற சத்து வேற என்னத்துலங்க இருக்கு. ஸோ rasam இப்படி ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சீங்கன்னா ஒரு சோறு மீதி வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. செஞ்சு கொடுப்பீங்கல்ல? செஞ்சு கொடுத்துட்டு உங்க பசங்க மீதி வச்சாங்களா இல்லையான்னு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ம் உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இன்னுமே ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே குடுகுடுன்னு ஓடி போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. அப்புறம் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப எப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னுடைய மசாலா வாங்கிட்டு திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிறேங்க. என் மசாலா வாங்கி பார்த்து நீங்கள் சமைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ப்ளீஸ் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. என் மசாலா வாங்கி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட்டுங்க. ஒரு சின்ன லெவலில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இது அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பு ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். Love you all.